ராகுல் காந்தி பிஜேபி கட்சி இந்த தேர்தலில் நூற்றி ஐம்பது சீட் கூட தாண்டாது என்று பிரச்சார மேடைகள் தோறும் கூறி வருகிறார். ஆனால் நரேந்திர மோடியோ தன் பிஜேபி கட்சி நானூறு இடங்களை ஈஸியாக பிடிக்கும் என்று கூறுகிறார். முதல் கட்ட வாக்குப்பதிவுக்கு முன்பு வரை பிஜேபி கட்சி நானூறு இடங்களை பிடிக்கும் என்று கூறியதிலிருந்து சற்று பின்வாங்கி உள்ளது. இரண்டாவது கட்ட தேர்தலுக்கு பிறகு முழுவதுமாக தன் முடிவில் இருந்து பின்வாங்கி நாங்கள் கண்டிப்பாக ஆட்சி அமைப்போம் என்று கூறி வருகிறது. இன்னும் முன்னூற்றி ஐம்பத்தி ரெண்டு தொகுதிக்கான அஞ்சு கட்ட தேர்தல் மீதமுள்ள நிலையில் என்ன கூறப்போகிறது பிஜேபி? நாங்கள் வலிமையான எதிர்க்கட்சியாக பாராளுமன்றத்தில் அமரப்போகிறோம் என்று கூறுமா? பிஜேபியின் உள்துறை அமைச்சர் அமித்ஷா காங்கிரசின் இரண்டு வேட்பாளர்களை வாபஸ் பெற வைத்துள்ளார். சூரத்திலும் இந்தூரிலும் இரண்டு காங்கிரஸ் வேட்பாளர்களை டம்மியாக்கி அவர்கள் இருவருக்கும் பல கோடிகளை வாரி இறைத்து தன் கட்சியில் சேர்த்து காங்கிரஸ் கட்சிக்கு அதிர்ச்சி கொடுத்துள்ளார். ரெண்டாயிரத்தி பதினாலில் இருந்து ஆரம்பித்த இந்த மோடி ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை கடந்த பத்து ஆண்டுகள் வரை இந்த மோடி பிரதமராக ஆட்சி அதிகாரத்தில் இருந்து வருகிறார். வேலையில்லா இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு, ஒவ்வொருவருடைய வங்கிக் கணக்கிலும் பாஞ்சு லட்சம் தருவதாக சொன்னார். வறுமை கோட்டுக்கு கீழ் வாழ்பவர்களின் வாழ்வுரிமையை வளமாக்குவேன், தூய்மை இந்தியா, எல்லோருக்கும் கனவு இல்ல திட்டம், மேக்கிங் இந்தியா, வல்லரசு இந்தியா என்று ரெண்டாயிரத்தி பதினாலு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தலில் முன்வைத்த வாக்குறுதிகளை எல்லாம் தூக்கி வீசிவிட்டு இந்திய முஸ்லிம்களுக்கு எதிராக வெறுப்பு என்கிற வன்மத்தை மோடி, அமித்ஷா முதல் அவர்களுடைய கட்சி அமைச்சர் மற்றும் நிர்வாகிகள் வரை பேசி வருகிறார்கள். இந்த பிஜேபியின் பத்து வருட ஆட்சியில் பல பிரச்சனைகளில் பல ஊழல்களில் எந்த குற்றவாளிகளுக்கும் தண்டனை வழங்கியது கிடையாது. பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்றவாளிகளுக்கு கூட தண்டனை வழங்கியது கிடையாது. அப்படி மீறி தண்டனை கொடுக்கப்பட்டிருந்தாலும் பொது மன்னிப்பு நன்னடத்தை மூலம் வெளியே கொண்டு வரப்படுகிறார்கள். மோடியின் ஆட்சியில் தேர்தல் கமிஷன், அமலாக்கத்துறை, சிபிஐ, நீதித்துறை இது எல்லாம் தன்னாட்சி கொண்ட அதிகாரமுள்ள அமைப்புதான். கடந்த பத்து ஆண்டுகளில் மோடியின் சொல்படிதான் இந்த துறைகளெல்லாம் செயல்படுகிறது. மாட்டுக்கறி தின்றால் அடித்துக் கொள்வது இந்தியாவில் இங்கு மட்டுமே காணப்படும் சட்டம். முஸ்லிம் பெண்களின் தலாக் பிரச்சனையில் தலையிட்டது, ஹிஜாப் பிரச்சனையில் தலையிட்டது, முஸ்லிம் இட ஒதுக்கீட்டை ரத்து செய்தது, ஹஜ் மானியத்தில் கை வைப்பேன் என்று சொன்னது, குடியுரிமை சட்ட மசோதாவை மக்களவையில் தாக்கல் பண்ணியது, பாபர் மசூதி பிரச்சனையில் ஒருதலை பட்சமாக தீர்ப்பு வழங்கி அந்த இடத்தில் முஸ்லிம்களுக்கு எதிராக ராமர் கோவில் கட்டியது. ஆக மொத்தத்தில் பிஜேபியின் இந்த நரேந்திர மோடி ஆட்சி கடந்த பத்து வருடங்களாக ஒட்டுமொத்த முஸ்லீம் எதிர்ப்பு பிரச்சாரத்தை பயன்படுத்தியே ஆட்சி செய்து வருகிறது. இது ஒரு புறம் இருந்தாலும் மோடியின் ஆட்சியில் அவ்வப்போது பெட்ரோல் டீசல் விலையேற்றம், ஜிஎஸ்டி வரி, சமையல் எரிவாயு விலையேற்றம், விலைவாசி உயர்வு போன்ற ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கான பிரச்சனைகளை மக்கள் வீதிக்கு வந்து போராடும் போது ஒட்டுமொத்த மக்களின் கவனத்தை டைவர்ட் செய்ய முஸ்லீம் மத பிரச்சனைகளை கையில் எடுப்பது, இல்லை என்றால் பாகிஸ்தான் இராணுவ சண்டை பிரச்சனைகளை கையில் எடுத்து அந்த பிரச்சனைகளை நிறுத்தி போகச் செய்வது போன்ற பல யுக்திகளை பிஜேபி அரசு ராஜதந்திரமாக செய்தது. மொத்தமாக மோடி பத்து ஆண்டுகளில் இந்திய மக்களுக்கு என்ன செய்தார்? இந்திய கோடீஸ்வர நண்பர்களுக்காக பதினாறு லட்சம் கோடியை தள்ளுபடி செய்தார். ஒட்டுமொத்த இந்திய நடுத்தர ஏழை மக்களின் பணங்களை, அவர்களுடைய பல சேமிப்புகளை பண மதிப்பிழப்பு மற்றும் ஜிஎஸ்டி வரி மூலம் அதானிகளுக்கும் அம்பானிகளுக்கும் கொட்டி கொடுத்தார். இனி இந்திய ஏழை மக்களிடம் என்ன இருக்கிறது மோடிக்கு கொடுக்க? ஒரே ஒரு ஓட்டுத்தான். அதற்காகத்தான் மோடி உங்களை காண உங்கள் ரோட்டுக்கே வந்து சோ காட்டுகிறார். காங்கிரஸ் ஏன் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் நாங்கள் முன்னூறு இடங்களை பிடிப்போம், நாங்கள் தான் ஆட்சிக்கு வருவோம் என்று கூற முடியவில்லை? காங்கிரஸ் மத்தியில் ஆட்சி அமைத்தால் யார் பிரதமர்? வருடத்தில் ஒரு பிரதமர் என்று அமித்ஷா பிரச்சார மேடைகளில் கூறி வருகிறார். உண்மையிலேயே இந்திய கூட்டணியில் என்ன நடக்கிறது? உண்மையிலேயே ஐந்து பிரதமர் ஐந்து ஆண்டுகள் ஆட்சி செய்வார்களா? நிலையான பிரதமர்கள் இல்லாவிட்டாலும் நல்ல செயல்களை செய்யும் நல்ல எண்ணங்களை கொண்ட பிரதமர்கள் தான் இந்திய கூட்டணிக்கு தேவைப்படுகிறார்கள். அமித்ஷா கூறிய மு க ஸ்டாலின், மம்தா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால் இவர்கள் மூவரும் தங்கள் மாநிலங்களில் பல நல்ல திட்டங்களை அறிவித்து இதை வெற்றிகரமாக செயல்படுத்தி காட்டியிருக்கிறார்கள். ஏன் இவர்களுடைய இந்த நல்ல திட்டங்களை எல்லாம் பிஜேபி கட்சி காப்பியெடுத்து தான் ஆளும் மாநிலங்களில் செயல்படுத்துவேன் என்று கூறுகிறது? இந்திய கூட்டணியில் ராகுல் காந்தி தான் முதன்மையான தலைவர் மட்டுமல்லாமல் பிரதமர் அவர்தான். காங்கிரஸ் கட்சி இந்திய சுதந்திரத்திற்கு பிறகு இந்தியாவை ஆண்ட பலம் வாய்ந்த கட்சியாகும். இந்திய காங்கிரஸ் இந்தியாவை உலக அரங்கிற்கு எடுத்துச் சென்றதில் காங்கிரஸ் கட்சி பெரும் பங்கு வகிக்கிறது. சுதந்திர இந்தியாவில் காங்கிரஸ் ஒட்டுமொத்த இந்திய மக்களுக்குமான நல்ல ஆட்சியை காங்கிரஸ் கட்சி பாரபட்சமின்றி கொடுத்திருக்கிறது. காங்கிரஸ் கட்சி பல ஐந்தாண்டு திட்டங்களை முறையே விவசாயம், வேலையின்மை, பஞ்சம், பசியின்மை போன்ற ஐந்தாண்டு திட்டங்களை தீட்டி அந்த திட்டங்கள் ஒவ்வொன்றையும் நிறைவேற்றி நாட்டை முன்னேற்ற பாதைக்கு கொண்டு சென்றதை அவ்வளவு எளிதாக யாரும் மறந்துவிட்டு பேசக்கூடாது. இந்திய சுதந்திரத்திற்கு பிறகு காங்கிரஸ் கட்சியின் பிரதம தலைவர்களின் ரத்தம் இந்த நாட்டிற்காக தியாகம் செய்யப்பட்டது. பல பாரம்பரியங்களை கொண்ட இந்திய காங்கிரஸ் கட்சி தான் நாட்டை ஆள சிறந்த கட்சி. அடுத்த பிரதமர் ராகுல் காந்தி ஒரு இளைஞர். உலக அரங்கில் இந்தியாவின் மதிப்பை, கௌரவத்தை காப்பதில் ராகுல் காந்தி முன்னோடியாக இருப்பார். ஓகே விவர்ஸ், இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.